நான் வரவேற்கிறேன். மோடிக்காக 20% மோடி எதிர்ப்பு ஓட்டு, பாஜக எதிர்ப்பு ஓட்டு உள்ள வந்து நான் வரவேற்கிறேன். ஏன்னா நாம தான் அந்த சிபிஎம் வந்து மேக்சிமைஸ் ஆன்டி பிஜேபின்னு சொல்லும்போது மினிமைஸ் ஆன்டி பிஜேபி பண்ணணும்னு மற்ற ஸ்டேட்டுக்காக நம்ம சொன்னோம். அதையே நம்ம ஸ்டேட்டுக்காக நமக்கு எடப்பாடியை பிடிக்கலங்கனாலும் நம்ம தலைமை செய்யறாங்கன்னா அதை வரவேற்கிறோம். ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே 20% ஓட்டை மோடி எதிர்ப்பு பாஜக எதிர்ப்புல இருந்து நீர்த்து போக செய்து உள்ள கொண்டு வந்ததை நான் வரவேற்கிறேன். அதுல எனக்கு எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஆனா அண்ணாமலை எடுத்த 11.4% உரிய சீட்டு கிடைக்கணும். 2 சீட்டு ரெட்டலைன்னா ஒரு சீட்டு லோட்டஸ்ல நிக்கணும். இதை முடிவு செய்ய வேண்டிய கடமை நயினார் நாகேந்திரனுக்கு இருக்குது, தமிழிசைக்கு இருக்குது, ப்ரொஃபசர் சீனிவாசனுக்கு இருக்குது, சீனிவாசனுக்கு இருக்குது, எல்லா பாஜக தலைவர்களுக்கும் இருக்குது. அண்ணாமலை அதை உறுதிப்படுத்தல தெளிவா இருப்பாரு. அண்ணாமலைக்கு ஆட்டம் அப்போ ஆரம்பிக்கும். நான் வந்து எடப்பாடி 15% தள்ளி 29 மோடி கிட்ட கூட்டணி வரணும்னு சொன்னேன். ஆனா எடப்பாடி என்ன சொன்னாரு? 26லயும் கூட்டணி இல்ல, 29லயும் கூட்டணி சொன்னாரா இல்லையா? அவரு பல்ட்டி அடிச்சிருக்காரு. சீமான் சுத்த வீர நாட்டு காங்கிரஸையும் பாஜக எதிர்த்து நிற்கிறான் சொல்லு நீ முதல்ல.